அதிமுக மேல காவி சாயம் பூசுறாங்க தானே அப்படின்னு முன்னாள் அமைச்சர்கள்ட்ட கேட்டோம்னா கோவப்படுவாங்க. அப்படிலாம் கிடையாது, நாங்க தனித்துவமா தான் செயல்படுறோம், எங்க மேலதான் சவாரி செஞ்சுட்டு இருக்கு BJP அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனா வாலண்டியராவே கழுத்தை கொண்டு போய் எங்க மேல ஏறி சவாரி செய்யுங்க சவாரி செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா அந்த குரூப்ல இருக்கிறவரு OPS தான்.
ம். ஆனா அவர் வந்து அவங்க மேல ஏறி சவாரி பண்ணலான்னு பாக்குறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, முதல்ல இணைஞ்சு பணியாற்றலாம்னு பார்த்தாரு, இப்ப நானே இணைய போறேங்கிற முறையில தான் போய்கிட்டு இருக்காரு OPS.
அ. ம்.
ஏன்னா அண்மையில குஜராத்ல பூபேந்திர பட்டேலோட பதவியேற்பு விழா நடந்தது.
ம்.
OPS தரப்பு என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, எனக்கு அழைப்பு வந்திருக்கு, ஜி டுவெண்ட்டி மாநாடுல அந்த லெட்டர் எனக்கு வரதுக்கு மிஸ் ஆயிடுச்சு, பட் இந்த அழைப்பு எனக்கு வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மகன்கள் கூட குஜராத் போனாரு.
ம்.
குஜராத் போனதும் போனாரு, அங்க வந்து காவி துண்டு வேற அணிஞ்சுக்கிட்டாரு.
ஆமா. காவி துண்டு அணிஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு அழைப்பே வரலன்னு வேற சொல்றாங்க.
ஆமா, அலையா விருந்தாளியா போயிருக்காங்கன்னு ஒரு டாபிக்கும் இருக்கு.
ம். ம். ஆமா. இவரே போய் அங்க ரூம போட்டு தங்கி இருக்கிறதாவும் சொல்றாங்க.
ஏன்னா ரெண்டு மகன்கள் வேற கூட கூட்டு போயிருக்காங்க, கூட இருந்து எந்த பிஎம்மே போகலையா, ரெண்டு மகன்கள் குடும்பத்தோட ஒரு சுற்றுலா தான் போயிருக்காங்க குஜராத்துக்கு.
ம். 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 அதான் நம்ம சொல்லிட்டே இருந்தோம்ல, தேனிக்குள்ளே இருந்து அரசியல் பண்றாருன்னு. அதனாலதான் நான் குஜராத்ல போய் பண்றேன் பாருங்கன்ட்டு கிளம்பிட்டாரு போல.
கிளம்பிட்டாரு. என்ன சொல்லிருக்காங்கன்னா, நம்ம கூப்பிடாம அவர் வந்திருக்காருன்னா ஓகே, வேற ஏதாவது ரூட் எடுத்திருக்காரு OPS, இந்தா காவி துண்டை புடிங்க அப்படின்னு சொல்லிட்டு போட அவர் கேட்ச் பிடிச்சி அவரே தோல்ல போட்டுக்கிட்டு தான் வந்து சொல்றாங்க.
ம். ஆ, ஆ.
ஏன்னா இன்னைக்கு வந்து அதிமுகவுடைய அந்த பொதுக்குழு வழக்கு இறுதி விசாரணைக்கு வரணும்.
ம்ஹ்ம்.
வழக்கம் போல காலையில இருந்து வரும் வரும்னு எதிர்பார்த்தா மணி மூன்றரை ஆயிடுச்சு, இப்ப நாலாயிடுச்சு, இது வரைக்கும் அந்த வழக்கு வரவே இல்லை.
ம்.
ஷோ முடியறதுக்குள்ள அந்த வழக்கு வந்துச்சுன்னா அந்த வழக்கை பத்தி அப்டேட் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
ஏன்னா OPS வந்து அவருக்கு அதிமுகல எண்டு கார்டு போட்டாங்கிறத உணர்ந்தேதான் இருக்காரு.
ம்.
முன்னாடியாவது ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தவரு இப்ப கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா. அதான் காவி துண்ட வாங்கிட்டாரு போல.
ஆமா.
ஏற்கனவே இதே மாரி ம மதுரையில இருந்து தேனிக்கு போனார் ஒரு டைம். ஜூன் மாசத்துல போன ஜூன் மாசத்துல.
ம். ம்.
அப்போ வந்து தேனியில அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுத்திருந்தாங்க அதிமுக காரங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு கேட்டை போட்டு BJP காரங்க அவரை நிறுத்தி அவருக்கு அப்பவே காவி துண்டு போட்டிருக்காங்க.
ம்.
அதையும் அப்படி குனிஞ்சு வாங்கிட்டு இருக்காரு.
ஆமா. ஆமா, அப்படியே தலையை குனிஞ்சு கார்ல இருந்து குனிஞ்சு வாங்கினாரு.
ஆமா.
அப்பவே அதிமுக இருந்து சலசலப்பு ஏற்பட்டுச்சு.
ம்.
இதே செல்வி ஜெ ஜெயலலிதா இருந்தப்ப காவி துண்டை தலையில வாங்கியிருப்பாரா ஓ பன்னீர்செல்வம், மோடியா அந்த லேடியான்ல கேட்டாங்க.
ம். முதல்ல குனிஞ்சு நிமிர்ந்திருப்பாரா? யாராவது நிமிர்ந்திருப்பாங்களா? அவர் மட்டும் இல்ல. ஆனா இன்னைக்கு காவி துண்டை வேற வாங்கியிருக்காரு. அந்த அளவுக்கு அவர் இது பண்ணிட்டு இருக்காரு.
இங்க தமிழ்நாட்டுல ஒரு சின்ன நிர்வாகி போட்டதுக்கே அவ்வளவு சலசலப்பு ஏற்பட்டுச்சு அதிமுக வட்டாரத்துல.
ம்.
இப்ப குஜராத்ல வேற போய் அங்க முக்கியமான தலைவர் தலைவர்கள் நட்டா, அமித்ஷா, மோடி எல்லாரும் வர்ற அந்த ஃபங்க்ஷன்ல காவி துண்டை போயிட்டு நிக்கிறாருன்னு என்ன அர்த்தம்?
ம். ம். ஆமா. அந்த புகைப்படத்துல பக்கத்துல ஏசி சண்முகம் நிக்கிறாரு.
இவரு
அவர் அந்த துண்டை வாங்கிக்கல, இவர் மட்டும் வாண்டடா வாங்கியிருக்காரு.
அவர் வேணாம்னு தான் சொல்றாரு ஐசி சண்முகம், நீங்க போடலைன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்களா BJP, நீங்க போட்டுருங்க அப்படிங்கிறாரு.
ஆ. ஓ! ரைட விட்டுருவோம் அப்படின்றாங்களா?
ஆமா, ஆனா பாருங்களேன், மூன்று முறை முதலமைச்சரா இருந்தேன் முதலமைச்சரா இருந்தேன்னு சொல்லிட்டு இந்த OPS கூட மூணு பேர் கூட கிடையாது, அவருடைய மகன்கள் ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஓபி ரவீந்திரநாத்துக்கு சீட்டு வாங்கி தரலன்னு வச்சுக்கோங்களேன், அவரே அப்பாவை டைவர்ஸ் பண்ணிட்டு BJP ஜாயின் பண்ணிடுவார் ஓபி ரவீந்திரநாத்.
ம். அதான், அதனாலதான் நம்மளே முன்னாடி போயிடுவோம்னு போயிட்டாரு போல. ஏன்னா லெட்டர் வேற எழுதியிருந்தார்ல, பாஜகவுடன் இணைந்து செயல்பட தயார்னு நட்டாக்கலாம்.
ஆமா, இங்க BJP யே நாடாளுமன்ற தேர்தலுக்காக அந்த குழுவெல்லாம் அமைச்சு மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவங்களே நம்ம தனிச்சு நிக்கலாமா, அதிமுக வேணாம் அப்படின்னு நினைக்கிற சூழல்ல ஏங்க நாங்க இருக்கோம், வாங்க பழகலாம் வாங்க பழகலாம்னு சொல்லிட்டு OPS தான் வந்து கூப்பிட்டு இருக்காரு.
ம். அதான் ரூட்டை மாத்துறாரு போல. ஒருவேளை தனிச்சு போட்டிட்டாங்கன்னா நமக்கு எங்கேயுமே சீட்டு கிடைக்காதே அப்படின்னு.
எங்கி அவரே போட்டியிடலாம், அவரே போட் போ போட்டியிடலாம்.
நம்ம நம்மளும் தனியா, ஆ, அதுதான் அவரா போட்டிடலாம், சுயேட்சையா தான் போட்டிடணும் போல.
யாரு வாக்களிப்பா?
வாக்கு வராது.
வீட்டுல இருக்கிறவங்களே வாக்களிப்பாங்கன்னு தெரியலையே.
ஆமா, அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. ம்.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு வந்து தமிழக அரசு கடிதம் எழுதியிருக்காரு OPS.
ம்.
இந்த பொங்கல்லாம் வரப்போகுது, இயற்கை விழா, இயற்கைக்கு மரியாதை செலுத்தும் ஒரு விழா அப்படின்னா டூ மார்க் கொஸ்டின்லாம் எழுதிட்டு அப்புறம் தான் மேட்ருக்கு வர்றாரு.
ம்ஹும். ம். ம்ஹும். ஓ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த பொங்கல் தொகுப்புலாம் நீங்க கொடுத்தீங்க, அதுல ஏகப்பட்ட சர்ச்சையாச்சு, இந்த கெட்டு போன பொருள் வீணா போன பொருள்லாம் வந்து நீங்க கொடுத்தீங்க.
ம்ஹும். ம்.
இப்ப என்ன நீங்க பண்ணணும்னா ஒவ்வொரு குடும்ப அட்டைகளுக்கும் மூணாயிரம் ரூபாய் நீங்க கொடுக்கலாம், மக்களோட எதிர்பார்ப்பும் அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு கொளுத்தி போட்டிருக்காரு.
ஓ.
இப்ப எல்லா மக்களும் ஆசை வந்திருக்குமா இல்லையா?
ம்ஹும். ஆமா, வந்திருக்கோம்.
ஐ மூணாயிரம் ரூபாயா நல்லா இருக்கே அப்படின்னு.
ஆ. ஆமா, அதான் கொளுத்தி போட்டிருக்காரு போல. ஆ.
ஆனா கொடுத்தாலும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
இன்னொன்னு ஜெய ம்.
ஏன்னா மகனுக்கு வேற பட்டாபிஷேகம் பண்ணிடுறாங்களே திமுக இருந்து, அதை கொண்டாடும் வகையில அனைவருக்கும் ஒரு சோப்பு டப்பா அப்படி ஏதாவது மூணாயிரம் கொடுத்தா நல்லா தானே இருக்கும்.
ஆமா, வாய்ப்பு இருக்கு. ஆ, பல ஆமா, சலுகை ஏதாவது கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம்.
ம்.
ஜெயக்குமார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, OPS முழுசா சந்திரமுகியா மாறிட்டாரு அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
அவர் பாஜகவுக்கு எப்படியும் பாஜக அவருக்கு உதவ போறது இல்லை, அவர் அரசியல்ல பூஜ்ஜியமா தான் ஆக போறாரு, அவர் இடத்துக்கு ஏத்த மாதிரி நிறத்தை மாத்திக்குவாரு, அதனால அவர் பூஜ்ஜியம் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். சாபம் விட்டுருக்காரு. ஆக்சுவலி அதிமுக இருக்கிற எல்லாருமே OPS பாய் சாபம் தான் விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ஆமா.
அவர் கூட இருந்த வைத்தியலிங்கமும் கூடிய சீக்கிரம் வந்து எடப்பாடி தரப்புல ஜாயின் பண்ண போறதாவும் சொல்றாங்க, தகவலும் வந்துகிட்டு இருக்கு.
ஓ. ம்ஹும்.
இப்ப ரெண்டு மகன்கள் தான் இருக்காங்க, அது ஒரு வருஷம் போச்சுன்னா ஓபிஆர் வந்து கிளம்பி போயிருவாரு.
ஆ. ஆமா, அவருக்கு பதவி முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவரும் போயிருவாரு.
ஆமா, அப்புறம் தனியா வீட்டுல உட்கார்ந்துருக்க வேண்டியதான். மூன்று முறை முதலமைச்சரா இருந்தேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு முன்னாடி ஒரு போர்டு மட்டும் அடிச்சுக்க வேண்டியதான் OPS.
ம். ஆமா, மூன்று முறை அந்த இயர்லாம் போட்டு அடிச்சுட்டு அங்கேயே உட்காந்துக்க வேண்டியதான்.
அதேதான். பன்னீர்செல்வம் அறிக்கை வந்த உடனே சில நிமிடங்கள்ல எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து அறிக்கை வந்தது.
ம். ம்ஹும்.
ஆஹா, இவரு பொங்கலை பத்தி தான் சொல்ல போறாருன்னு பார்த்தா சட்ட ஒழுங்கு சரியில்லைங்கிறத பத்தி தான் ஒரு நாலு பக்க அறிக்கையா வந்து வெளியிட்டு இருக்காரு.
ம். ம்.
தமிழ்நாட்டுல பாருங்க சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சந்திச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்ட ரீதியா எந்தெந்த இடத்துல படுகொலை நடந்திருக்கு, யார் யாரை கொலை பண்ணியிருக்கா, தமிழக காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்குங்கிற மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகள்.
ம். ம்.
இந்த சென்ட்ரல் ரயில் நிலையத்து பக்கத்துல ஒருத்தரை பட்ட பகல்லே வந்து போட்டுட்டாங்களாம்.
ம். ஓஹோ.
அப்புறம் வந்து அரியலூர்ல ஒரு சம்பவம், ராமநாதபுரத்துல அந்த கஞ்சா ஆயில் மட்டும் நூத்தி அறுபது கோடிக்கு வந்து பிடிபட்டிருக்கான்.
ம்.
இந்த மாதிரி பல்வேறு தரவுகளோட எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டு இருந்தாரு.
ம்ஹும்.
அதுல முக்கியமா என்னன்னா, சென்னையில பிளாக் ஷீப் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துல சர்வர் அறையில பாலாஜி அப்படிங்கிற நபர் மர்மமான முறையில இறந்து கிடந்தாரு. அதை காவல்துறை உரிய முறையில விசாரணை பண்ணவே கிடையாது, காவல்துறை இதை மறைக்கிறாங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாரு.
ம், ம். ம். ஆமா, அந்த மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதே மாதிரி சி வி சண்முகம் வந்து நேத்து விழுப்புரத்துல வந்து ஒரு போராட்டம் நடத்திருக்காரு திமுக அரசை எதிர்த்து.
ம். ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்வர் ஸ்டாலினை வந்து உதயநிதி, சபரீசன், செந்தாமரை, துர்கா இவங்க நாலு பேர் தான் இயக்குறாங்க, அவர் சும்மா தான் இருக்கிறாரு, அவர் ஒரு ரிமோட் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லாம உனக்கே உங்க அப்பா வந்து லேட்டா தானே பதவி கொடுத்தாரு, பதவி கடைசி வரையும் கொடுக்கவே இல்லையே, உன் மேல நம்பிக்கையே இல்லையேன்னு ஒருமையிலலாம் வேற பேசியிருக்காரு.
ம். ம்.
இந்த கூட் இந்த போராட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அங்க அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு சின்ன சலசலப்பு வேற நடந்திருக்கு.
ம்.
ஏன்னா வந்து இவங்க உதயநிதி அமைச்சரானார்ல, அந்த டைம்ல போய் வெடியெல்லாம் வெடிச்சிருக்காங்க. அப்ப அதிமுகவினர்லாம் வந்து என்ன நாங்க போராடுற இடத்துல வந்து வெடி வெடிக்கிறீங்கன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் கிட்ட அதான் உங்களை வெறுப்பேத்ததா அப்படின்னு சொல்லிட்டு வெடி வெடிச்சிருக்காங்க.
உங்களை வெறுப்பத்ததா?
அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட கைகலப்பு நிலைமைக்கு போயிடுச்சான். அப்புறம் ஒரு மாதிரி தடுத்து ரெண்டு பேரையும் பிரிச்சிருக்காங்க காவல்துறை.
ம் சமாதானப்படுத்திருக்காங்க.
ம்.
ஆக்சுவலி சி வி சண்முகம் எப்பயுமே அப்படிதானே பேசுவாரு, அடாவடியா உரிமையில தான் பேசுவாரு.
ஆமா. ஆமா, ஒரு மாதிரி தான் பேசுவாரு.
ஏங்க மேடையிலேயே வந்து இவரை உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் தானே அவரு.
ஆமாமா, கே பி முனுசாமி போய் உட்காருப்பா உட்காருங்கன்னு மரியாதையாவா சொன்னாரு?
ஆமா, கே பி முனுசாமி போய் உட்காருங்கன்னு சொல்லிட்டு உரிமையில தான் சொன்னாரு. அதே சமயத்துல தமிழ் மகன் ஹுசைன் அவர் பேசிட்டு இருக்கப்ப, ஏங்க என்ன நான் அடுத்து பேசணும் கொஞ்சம் சீக்கிரம் உட்காருங்கன்னு சொன்ன நபர் தானே அவரு.
ஆ. ம். ம். ஆமாமா.
கட்சிக்குள்ளேயோட கலாட்டா பண்றாருன்னா அப்ப எதிர்கட்சி எப்படி விமர்சனம் பண்ணுவாரு?
ம்.
ஆனா தரம் தாழ்ந்து விமர்சனம் வந்து ஏத்துக்கவே முடியாது.
ஆமா.
சி சண்முகத்தை வந்து சுய பரிசோதனை செய்யணும்னு சொல்லவே முடியாது.
ஆமாமா. அவர் ஒரு மாதிரி தான் பேசிட்டு இருப்பாரு எப்பவுமே.
ஏய் பாத்தி இல்ல அப்படின்னு.
ஆஹ் அப்படின்னு தான் பேசிட்டு இருப்பாரு. நேத்து என்ன நிலைமையில வந்தாருன்னு தெரியல, ஆனா இப்படிதான் பேசியிருக்காரு.
ஆமா, அதே நிலைமையிலதான் வந்திருப்பாரு வரும், தெரியுமா தெரியாதா?
ஆஹ் ம் வந்திருப்பாரு. ஆஹ்
ஆமா, இன்னைக்கு வந்து உதயநிதி நேரு உள் விளையாட்டு அரங்கத்துக்கெல்லாம் போய் அந்த மாணவ மாணவியெல்லாம் சந்திச்சிருக்காரு, விளையாட்டு வீரர்லாம் சந்திச்சிருக்காரு.
ம். ம்.
ஃபுல் ஸ்விங்ல அரசியல் இறங்கியிருக்காருங்கிறத காட்டுவாங்கல்ல வந்த உடனே.
ம், ம், ம். ஆமா, தலைமைச் செயலகத்துக்குலாம் போய் அவ இந்த ஏதோ இதெல்லாம் திறந்து வச்சப்ப கூட நின்னுட்டு இருந்தாரு.
ஆமா
அவங்க அப்பா கூட அந்த மின் கோ டைம்லாம் திறந்து வச்சாங்களா அந்த டைம்ல.
ஆமா.
ம்.
அப்புறம் என்னன்னா வந்து இப்ப திமுகல இருந்து ஒரு வழக்கு வந்திருக்கு.
ஆ.
நேற்று கீதா ஜீவனுடைய சொத்துக்குவிப்பு வழக்கு வந்து அவங்க விடுதலை செய்யப்பட்டாங்கல்ல.
ஆமா.
இன்னைக்கு யார் விடுதலை ஆயிருக்காருன்னா தங்கம் தென்னரசு.
ம்ஹும்.
அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வரைக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரா இருந்தாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அதிமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சிருக்கான்னு சொல்லிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருந்தாங்க.
ம்ஹும்.
அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா வந்து அப்புறம் தங்கம் தென்னரசு தரப்புல இருந்து ஐயா இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை, பழிவாங்கிறதா வழக்கு போட்டுருவாங்கன்னு வந்து முறையிட்டிருக்காரு நீதிமன்றத்துல. இன்னைக்கு அந்த வழக்கிலிருந்து அவரும் விடுதலை செய்யப்பட்டா, அவரும் அவருடைய மனைவி மணிமேகலையும் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க.
ஓகே. ம். இனிமே வரிசை ஆ. இனிமே வரிசையா அமைச்சர்கள்லாம் விடுதலை ஆவாங்களா? அடுத்தடுத்து எல்லா வழக்குல இருந்து விடுவிக்கப்படுவாங்களா?
ஆமா, நம்ம ஆமா, ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் திருப்பி ஆட்சிக்கு வருவோமா மாட்டோமோ, நம்ம மேல இருக்கிற வழக்கெல்லாம் இன்னொரு கே இன்னொரு மூணு வருஷம் தான் இருக்கு.
முடிஞ்ச அளவு ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த எலெக்ஷன்லயே போயிடும். அப்படி பார்த்தா ரெண்டு வருஷம் தான் இருக்கு.
ஆ.
வாங்க வாங்க எல்லாம் நீதிமன்றத்துக்கு போவோம், நம்ம மேல இருக்க வழக்கு எல்லாத்தையுமே
ஆ. விடுவிச்சுக்குவோம் நம்மளே அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க போல.
அப்படி பண்ண முடியாதுல்ல.
ஆ.
நீதிமன்றத்துக்கு மேல நம்பிக்கை வேணும் வரும்.
ஆ.
நீதிமன்றம் வந்து அப்பல் கட்டுறவங்க இருந்தா மட்டும்தான் முறையா விசாரிச்சு ரெண்டு பேருக்கு ரெண்டு தரப்பு நியாயத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் தான் விடுதலை பண்ணுவாங்க.
ம். பண்ணுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் காவல்துறையெல்லாம் இவங்க கட்டுப்பாட்டுல இருக்குல்ல இப்போ. இந்த காலத்துல ஏதாவது பண்ணிக்கலாம்னு பாக்குறாங்க போல.
ம்.
இதே மாதிரி உதயநிதிக்கு வந்து இளையராஜா வந்து இன்னைக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ம்.
ஒரு ஆடியோ பதிவு மாதிரி போட்டு குரல்லாம் சொல்லி நீங்க நல்ல அமைச்சரா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்லாம் சொல்லி வாழ்த்து சொல்லியிருக்காரு.
நேத்து தூங்கிட்டாரா அவரு?
தெரியல, இன்னைக்கு தான் சொல்லியிருக்காரு.
ஓகே. ஆன்லைன் சூதாட்டத்தால இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல முப்பதுக்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிருக்காங்க.
ம்.
நேத்து உயிரிழப்பு நடந்துட்டு இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்துல சிங்காநல்லூர் பகுதியைச் சேர்ந்த சங்கரங்கிற ஒரு, ஒரு இன்ஜினியர் அவரு தற்கொலை பண்ணி இறந்திருக்காரு.
என்னன்னா அந்த ஆன்லைன் சூதாட்டத்துல தொடர்ந்து பணத்தை விட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல ரொம்ப கடன் அதிகமாயிருச்சு.
ம்.
கடிதம் எழுதி வச்சுட்டு ஒரு ஹோட்டல் அறையில ரூம் போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இப்போ கோயம்புத்தூர்ல மட்டுமே கடந்த ஒரு வருஷத்துல நாலு பேர் தற்கொலை பண்ணிக்கிறதா வந்து சொல்றாங்க.
ஓ!
அதுல ஒரு ஆயுதப்படை காவலர் வேற, ஆயுதப்படை காவலர் வந்து சுட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, இன்னொருத்தர் விஷமறிஞ்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, இன்னொருத்தர் தூக்கு, இப்போ சங்கருடைய தூக்கு தற்கொலை.
ம், ம். ம்ஹ்ம்.
இது கோயம்புத்தூர் வட்டாரத்திலேயே ஒரு சோகத்தை தான் ஏற்படுத்தி இருக்கு.
ம். ம்.
ஏன்னா ஆன்லைன் சட்ட மசோதா தமிழக அரசும் வந்து நிறைவேற்றி ஆளுநர் அனுப்பியாச்சு. ஆளுநர் வந்து இதா பண்றேன் அதா பண்றேன் எனக்கு சந்தேகம் இருக்குன்னு கேட்டாங்க, அதையும் நிவர்த்தி பண்ணியாச்சு.
ம்.
சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியும் சொல்லிட்டாரு, விளக்கதான் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் திரும்பியும் வந்து அந்த ஆன்லைன் சூதாட்ட அந்த நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு பேசணும், சர்ச்சையை கிளப்புச்சு.
ம். ஆமா. ம்.
இப்ப தொடர்ந்து தற்கொலை தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆளுநர் அந்த செய்தியெல்லாம் பாப்பாரா பார்க்க மாட்டாராங்கிறதே தெரியலையே.
ம், ம். முப்பத்தேழாவது தற்கொலைன்னு சொல்றாங்க.
ம்.
இது வந்து ஆளுநர் பாக்குறாரு. இன்னொரு பக்கம் அந்த கூட்டமைப்பு வந்து என்ன பண்றாங்கன்னு தெரியல இதை வச்சு. ஏன்னா வந்து சரத்குமார் வந்து திடீர்னு சம்மந்தமே இல்லாம வந்து இதை பத்தி பேசிட்டு இருக்காரு, ஆன்லைன் ரம்மியை பத்தி.
ம். அவர் என்ன சொல்லுவாரு கேட்டா, குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுற தற்கொலை பண்ணிருப்பாருன்னு சொல்லுவாரு.
இவங்க ஆ. அதுதான் இந்த இதெல்லாம் வந்து தற் ம்.
ஒரு மனுஷனா இருக்கவங்க அப்படி பேசுவாங்களா?
தற்கொலைக்கெல்லாம் வேற காரணம் சொல்றதுக்கு தான் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆன்லைன் ரம்மி காரணமே இல்லைங்கிற மாதிரி ஒரு இதை உருவாக்குறாங்க மாயைய.
ம். அதே மாதிரி தமிழ்நாட்டுல இளைஞர்கள் அந்த பைக்ல வேகமா போய் விபத்து ஏற்படுறது அதிகமா நடந்துகிட்டு இருக்கு, உயிரிழப்புகள்லாம் ஏற்படுது தமிழ்நாட்டுல.
ம், இருக்கு. ம். ம்.
அதுக்கெல்லாம் ஒரே ஒரு நபரை தான் எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க, யாருன்னா TTF Vasan.
ஆமா, நேத்து வந்து கடலூருக்கு போயிருக்காரு ஒரு கடை திறப்பு விழாக்காக, கடலூர் மாவட்டத்துல புதுப்பாளையம்ங்கிற இடத்துக்கு.
ம்.
அங்க அவரை பாக்குறதுக்கு வந்து நூத்துக்கணக்கான மக்கள் வந்து கூடியிருக்காங்க. இதனால அங்க போக்குவரத்து நெரிசல்லாம் ஏற்பட்டிருக்கு. வாகனங்கள்லாம் தாறுமாறா நிறுத்திட்டு போயிருக்காங்க அந்த திறப்பு விழாக்கு வந்தவங்கலாம்.
ம்.
இதனால வந்து TTF Vasan மேல ஐந்து பிரிவுல வழக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா அவரு தான் வந்ததுதான் இது காரணம் அப்படின்னு சொல்லி அந்த கடையோட உரிமையாளருக்கும் இவர் மேலையும் வழக்கு போட்டிருக்காங்க. போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தினதுக்கு, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினதுன்னு சொல்லி ஒரு ஐந்து பிரிவுகள்ல வழக்கு போட்டிருக்காங்க.
கடத்தரப்புக்கு வந்திருக்காரு, என்ன பண்ண முடியுமோ சிறப்பா பண்ணியிருக்காரு TTF Vasan.
ம். ம்.
இதை பத்தி கேள்வி கேட்கிறப்ப TTF Vasan பக்கத்துல இருக்கிறவர் சொல்றாரு, ஏங்க சிதம்பரம் நடராஜர் வந்து சூரசம்ஹாரம் பண்ணாரு, அதுக்குன்னு வன்முறையை தூண்டுறான்னு சொல்லிட்டு யாருமே கோயிலுக்கு வராம ஒடு நீங்க நிப்பாட்டுவீங்களா, அதே போலதான் எதுவும்னு சொல்லிட்டு நான் சும்மா சொன்னேன் பொதுவா சொன்னேங்கிறாங்க.
ம்ஹும். ம். ம்.
எதுக்கு எதை கம்பேர் பண்றதுன்னு கூட விவஸ்தை கூட தெரியல இவங்களுக்கு.
ம். ஆமா, ஏன்னா இவர் வண்டி ஓட்டுறதை பார்த்து நிறைய இளைஞர்கள் வந்து ஃபாலோ பண்றாங்க.
ஆமா
அது மாதிரி ஓட்டி இப்ப சமீபத்துல கூட சென்னையில ஒரு பெரு விபத்து நடந்துச்சு. இரண்டு இளைஞர்கள் வந்து அதுல இறந்து போயிட்டாங்க சம்பவ இடத்துல.
ஆமா, பதினேழு வயசு இருபது வயசு வாழ வேண்டிய வயசு அது.
ம். ம்.
கிட்டத்தட்ட நூத்தி எழுபது கிலோமீட்டர்ல அவங்க வீடியோ வேற எடுத்து வெளியிட்டு இருந்தாங்க அதை.
ஆமா, அது இருநூறு கிலோமீட்டருக்கு மேல ஓட்டுறேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டே வேற ஓட்டிட்டு இருக்காரு அவரு.
ஆமா, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா இந்த மாதிரி யூடியூபர்ஸ் தான், TTF Vasan மட்டும் கிடையாது.
ம்.
அதிவேகமா, ஏன்னா அந்த வயசே கொஞ்சம் இளம் வயசுங்கிறப்ப அப்படி கொஞ்சம் வேகமா தான் துடிக்கும் ரத்தம் எல்லாமே. ஏன்னா நம்மளும் அந்த வயசு இப்பதானே கடந்து வந்திருக்கோம்.
ம்.
அதனால வந்து பெற்றோர்களும் வந்து புரிய வைக்கணும். இந்த மாதிரி பொறுப்புள்ள ஒரு நிறைய நம்ம பேசுறத ஒரு லட்சம் பேர் பாக்குறாங்கன்னா அந்த இளைஞர்களும் ரொம்ப பொறுப்புணர்ந்து செயல்படணும்.
ஆமா. கண்டிப்பா பொறுப்போட நடந்துக்கணும்.
நாடாளுமன்றத்துல ஒரு கடுமையான வாக்குவாதம் விவாதம்லாம் நடந்துகிட்டு இருக்கு, ஆக்கப்பூர்வமா தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ரயில்வே துறை அமைச்சர்கிட்ட எங்க மூத்த குடிமக்களுக்கு எல்லாமே நீங்க அந்த சலுகையெல்லாம் ரத்து பண்ணிட்டீங்க, திரும்ப அதை கொண்டு வரணும்லாம் கேட்டிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் முடியாதுங்க, ஏன்னா ஓய்வூதியமே பல கோடி போகுது, சம்பளம் பல கோடி போகுது, இதெல்லாம் தாண்டி மூத்த குடிமக்களுக்கு சலுகையெல்லாம் வழங்கவே முடியாது அப்படின்ட்டாரு.
ம். ஓ!
போற பக்கம் பார்த்தா மூத்த குடிமக்கள் இருக்கலாமா?
ஆ. என்னென்ன பண்றாங்க பாருங்க. ஒ மொ ஒவ்வொன்னா கட் பண்ணிட்டே வராங்க.
ஆமா, அது என்ன பெரிய என்ன இலவசமாவா கொடுக்க போறாங்க?
ஆ.
ஏதோ ஒரு சின்ன சலுகை அவங்களுக்கு.
ஆமா.
ஏன்னா அவங்களுடைய இப்ப சேமிப்பே இந்த தலைமுறைக்கு தான் ஓரளவுக்கு ஞானோதயம் வந்திருக்கு.
ம்.
அந்த தலைமுறையெல்லாம் சேமிப்புங்கிற ஒரு வார்த்தையோட கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. வந்தது பேரப்பிள்ளை கொடுத்தோம் பசங்க கொடுத்தோன்னே வாழ்ந்துருப்பாங்கல்ல. இந்த மாதிரி சின்ன சின்ன சலுகை கிடைச்சதுன்னா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அதையும் அப்படியே வந்து கட் பண்ணிருச்சு BJP அரசாங்கம்.
அ நூறு நாள நோக்கி அந்த பாரத் ஜோடோ யாத்ரா போயிட்டு இருக்கு. நாளைக்கு வந்து நூறாவது நாள்.
ம்.
அத வந்து எல்லா மாவ மாநிலங்கள்லயுமே விமர்சையா கொண்டாட போறாங்களாம். இங்க அழகிரி கூட அறிக்கை விட்டுருக்காரு.
ம்.
நாங்க வந்து மாவட்டந்தோறும் கொண்டாடுவோன்ட்டு. அவர் பேச்ச தான் கேட்பாங்களான்னு தெரியல.
நல்ல இல்ல நல்ல வேளை நூறு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அறிக்கை விடாம முன்னாடியே விட்டுருக்காரே, அது வரைக்கும் சந்தோஷப்படணும் கே எஸ் அழகிரி நினைச்சு.
ஆமாமா. முன்னாடியே விட்டுருக்காரு இப்ப இன்னைக்கு. ம். ம்.
நூறு நாட்கள்ல பல்வேறு விஷயங்கள் வந்து கடந்துதான் வந்து வெற்றிகரமா தான் அந்த பயணம் போயிட்டு இருக்கிறதா காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்றாங்க.
ம், ம்.
ஏன்னா மேதா பட்கர், பாடகர் டி எம் கிருஷ்ணா, காந்தியோடைய பேரன் துஷார் காந்தி போன்ற முக்கிய நபர்கள் வந்து கலந்துகிட்டாங்க.
ம், ம். ம்.
இதை தாண்டி காங்கிரஸ் ஆட்சியில் இல்லாத தெலுங்கானா போன்ற பல மாநிலங்கள்லயும் லட்சக்கணக்கான மக்கள் ராகுல் காந்திக்காக வந்து கூடுனாங்க. இதெல்லாம் பாக்குறப்ப இதெல்லாம் வெற்றி தான்.
ம், ம்.
நூறு நாட்கள் கடந்து நூத்தி ஐம்பது நாட்கள் அது முடியிறப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காங்கிரஸுக்கு தான் வரும் அப்படிங்கிறத நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உணர்ச்சி மிக்க சொல்றாங்க.
ம். ம்ஹ்ம். ம்.
ஆனா இங்க ஆரம்பிக்கிறப்ப அப்படியே ஸ்லோவா தான் ஆரம்பிச்சது, மந்தமா தான் ஆரம்பிச்சது. அப்புறம் நடுவுல வேற பல விமர்சனங்கள்லாம் உள்ளானாரு. ஏங்க தேர்தல் நடக்கிற மாநிலத்துக்கு போகவே மாட்டேங்கிறாள் ராகுல் காந்தி, விமர்சனம்லாம் இருந்துச்சு, சொல்றாங்களாப்பேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு வந்தாரு.
ம். ஆமா.
ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் போட்டுட்டு இப்ப நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வேற வரவே இல்லை ராகுல் காந்தி, முழுக்க நடைபயணம் தான் மேற்கொள்றாரு.
ம்.
பாப்போம், நூத்தி ஐம்பது நாட்கள் முடிஞ்சதுக்கு பிறகுதான் இது வெற்றிகரமா இல்ல தோல்வியா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் தெரியும், நூத்தி ஐம்பது நாள் கூட தெரியாது.
ம். ஆமா. ரகுராம் ராஜன் வேற நேத்து கலந்துகிட்டு இருக்கிறாரு. முன்னாள் ஆர்பிஐ கவர்னரு. இந்த மாரி போயிட்டு இருக்கு. ஆனா அவங்க சொல்றது என்னன்னா, அந்த பப்புன்னு நம்ம பேசணும்ல, அந்த இமேஜ உடைக்கிறதுக்கு தான் இந்த யாத்திரைன்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ஆமா
அந்த இமேஜ் உடையுதாங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆமா, இமேஜ் பில்டிங்கான ஒரு யாத்திரை தானே அது.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, பீகார் மாநிலத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்துட்டதா தகவல் வருது.
ம்.
நிதிஷ்குமார் இன்னைக்கு சட்டமன்றத்துல ரொம்ப கொந்தளிச்சு பேசியிருக்காரு. ஏன்னா அங்க எதிர்கட்சி BJP தான், இந்த ஆட்சி சரியில்லை, இந்த ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திலேயே பயங்கர கலாட்டா.
ம்,
வெளியில வந்த பாஜகவினர் பயங்கர கலாட்டம்லாம் பண்ணிருக்காங்க. சட்டமன்றத்துல வந்து கொந்தளிச்சிருக்காரு. எங்க மதுவிலக்குங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு நல்ல திட்டம், சில இடங்கள் எல்லா மாநிலங்களையும் தானே நடந்துகிட்டு இருக்கு.
ம். ஆமா. மதுவிலக்கு இல்லாத மாநிலங்கள்ல கூட கள்ளச்சாராயம் குடிச்சு இறக்குறதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
ம்
இனிமே யாரும் குடிக்காதீங்க அப்படின்னு வந்து ஒரு அட்வைஸ் மாரி சொல்லியிருக்காரு. ஆனா அங்க தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு பீகார்ல.
ஆ
அத வந்து அரசு வேற ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டிய சூழ்நிலையில இருக்காங்க.
ஆமா இருக்காங்கல்ல. குஜராத்ல இதே ஜூலை மாசம் பட்டோட் அப்படிங்கிற மாவட்டத்துல இதே கள்ளச்சாராயம் குடிச்சு நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க.
ம். ம்.
நாற்பத்தஞ்சு பேரும் நினைக்கிறேன்.
ம்.
அப்போ வந்து காங்கிரஸ் அரசியல் பண்ணதுக்கு பாருங்க பூர்ண மதுவிலக்கு இருக்கு இந்த மாநிலத்துல, அங்க இங்கன்னு சில பேர் கள்ளச்சாராயம் இறந்து குடிச்சா இதை வச்சு அரசியல் பண்றாங்க ஆம் ஆத்மி காங்கிரஸ்னாங்க.
ம். ம். இதேதான் இப்ப அங்க அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப பீகார்ல யார் பண்றது அரசியல்?
எதிர்க்கட்சினா ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சினா ஒரு நிலைப்பாடு.
ஆமா, அதே மாதிரி இந்த சீனா இந்தியா விவகாரம் வந்து சர்வதேச அளவுல கவனம் பெற்றிருக்கு.
ம்.
அந்த எல்லை தாக்குதல், தவாங் பகுதியில் நடந்த அந்த தாக்குதல், சீனா தரப்பும் இந்தியா தரப்பும் அந்த கையில தாக்கிக்கிட்டாங்கல்ல உருட்டுக்கட்டையெல்லாம் வச்சு.
ம், ம், ம். ம், ம். ஆமா, ஆமா. ம், ம், ம்.
அதுக்கு ஐநாவுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரோஸ் என்ன சொல்றாருன்னா, முதல்ல இந்த தாக்குதல் எல்லாத்தையுமே வந்து விடணும், ரெண்டு பேருமே சமாதானத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
வெள்ளை மாளிகையும் வந்து கவனிச்சுட்டு இருக்காங்களாம். இதை நாங்க ஒத்து கவனிச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த பிரச்சனையை பத்தி, சமாதானம் அடைஞ்சா மகிழ்ச்சி தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஓ! இந்த ம். அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொடர்ந்து சீனா வந்து நம்மள சீண்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால வந்து அவங்களோட வர்த்தகத்தை நம்ம வந்து நிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இவங்க வந்து வர்த்தகத்தை நிறுத்த மாட்டாங்க. ஏதாவது ஆப் தான் எடுத்து பிளான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மேக் இன் இந்தியான்னு சொல்றாங்க.
ஆமா,
இருந்தாலும் சீன பொருட்கள் இல்லாம இங்க எதுவுமே இல்லைங்கிற நிலைமை தான் இன்னும் இருந்துட்டு இருக்கு.
ஏன் ஒண்ணும் கிடையாதுங்க. இப்ப நம்ம ஆபீஸ்ல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரிச்சி ஸ்ட்ரீட் போங்க, ஃபுல்லா made in China, made in இந்தியான்னு ஒரு ஒரு ப்ராடக்ட் கூட அங்க இருக்காது போல இருக்கு.
ஆ. எல்லாமே மேட் இன் சீனா தான். ஆமா, இப்ப சாம்சங் போன் கொரியால இருந்து வருதுன்னா கூட அதுல ஏதாவது ஒரு பார்ட் சீனால இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சீனால தயாரிக்கப்பட்டதா இருக்கும்ட்டு. அப்படிதான் இருக்கு.
ம்.
உலகம் முழுக்க சீனாவோட தொழில்நுட்பங்கள் வந்து போய் சேர்ந்திருக்கு. இதை எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்னு தெரியல மத்திய அரசு.
ஆமா வருண், அதிமுகவுடைய பொதுக்குழு வழக்கு வழக்கம் போல ஒத்திவைக்கப்பட்டது ஜனவரி நாலாம் தேதி.
ம். ஆ. ஐயோ, என்ன இது இப்படியே தள்ளிட்டே போறாங்க அப்படிம்பாரு ஓபிஎஸ்ஆ?
அப்பாடா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடிகிற வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு நினைப்பாரு OPS.
ஆமா, இன்னும் ஒரு இன்னும் ஒரு இருபது நாள்.
ஆனா அது முடிகிறதுக்கு ஒரு பாஞ்சு நாள் தான் இருக்கு. எங்க இருபது நாள் இருக்கு?
இன்னைக்கு பதினஞ்சு, இன்னொரு இருபது நாள் இருக்குல்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிறக்கிறதுக்கு சொன்னேன் பாஞ்சு நாள்ட்டு, வழக்கு வர்றதுக்கு இருபது நாள் தான் இருக்கு.
ஓ, ஓகே ஓகே.
கரெக்டு தான்.
அது வரையும் நிம்மதியா இருப்பாரு. இன்னைக்கு வ- ம்.
ஆமா, எடப்பாடி பழனிசாமி தான் கடுப்பா போறான் மனுஷன். ஐயா
என்ன ஏங்க தள்ளி போட்டே இருக்கீங்க? இதுக்குதான் காவி துண்டை வாங்கியிருப்பாரோ, தள்ளி போடுங்கன்ட்டு.
இல்ல வாய்ப்பு இருக்குல்ல எப்பயுமே.
துண்டை போடுங்க வழக்குல, நான் கழுத்துல போட்டுக்கிறேன்ட்டு.
இது தீர்ப்பு கிடையாது, இறுதி விசாரணை பண்ணணும்.
ஆ, அதான் இறுதி விசாரணை தான், தள்ளி போட்டே இருக்காங்களே.
இறுதி விசாரணை பண்ணி அப்பயே கூட தீர்ப்பு சொல்லலாம், இல்ல வந்து தேதி குறிப்பிடாம ஒத்தி வைக்கலாம், இல்ல அதுக்கும் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே கூட போலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்குற வரைக்கும்.
ம். ம். ஓ, அவ்வளவு பிளான் வச்சிருப்பாருல்ல அவரு.
ஆமா, இப்ப ரெட்டலை சின்னத்தை டக்குன்னு முடக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல?
ஆ. ஆமா, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா நம்பி அந்த ரெட்டலையை நம்பி தானே இருக்கு, எடப்பாடியை நம்பியா இருக்கு.
ஹீரோ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஹீரோங்கிறது ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ கிடையாது. எம்ஜிஆர் காலத்துல இருந்து அந்த ரெட்டலை சின்னம் தான்.
ம்.
அதுவே போயிருச்சுன்னா எல்லாம் போக வேண்டியதுதான்.
ம்.
ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை வருது.
வரும்போதே ஒரு நாள் லீவை முழுங்கிட்டு வரான் பாரு. ஆமா, பொங்கல் கூட ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. பதினாலு பதினஞ்சு சனி ஞாயிறுல.
பொங்கல் கூட சனி ஞாயிறு தான், பல லீவ் ஞாயிற்றுக்கிழமை தான் வருதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. பட் எங்களுக்கு கவலை இல்லையே, எல்லா நாளும் ஆபீஸ் தானே வந்தாகணும்.
ஐயோ. ஆமா, நமக்கு கவலைப்பட்டு என்ன பண்ண போறோம்.
மத்த கீயெல்லாம் லேசா தானே தொடுறீங்க, என்னைய மட்டும் ஏன்டா முத்து முத்துன்னு மொத்துறீங்க அப்படின்னு என்ட்ரிக்கு வந்து சொல்லுதான். யூடியூபர் TTF Vasan மீது போலீசார் வழக்கு பதிவு.
ஜெயிலுக்கு போனாலும் செல்ஃபி எடுக்கிறீங்க, யாருடா நீங்கெல்லாம்?
எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று அண்ணா சொன்னது திமுகவினருக்கு தான், முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு.
இப்ப இருந்திருந்தால் எங்கேயும் தவழும் கால்கள் வேண்டும்னு சொல்லியிருப்பார்.
வருண், நாளைக்கு என்ன படம் ரிலீஸ் ஆக போகுது?
ம். நாளைக்கா?
தெரியாத முறையே நடிச்சேன்னு வச்சுக்கோ.
ஓஹோ, ஓகே ஓகே. நான் தமிழ்ல எதுவுமே வரலையேன்னு நினைச்சேன். அவதார் படமா? ஆமா.
அவதாரா, அவதார் படம் ரிலீஸ் ஆகுது.
ஆ ஆ. ம்.
இன்னொருத்தர் புதிய அவதாரம் வேற போட்டுட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காரு OPS.
ஆ, ஆமா, பல அவதாரங்களை போட போறாரு இனிமே.
அதனால அதேதான், அதனால அவதார் ஆறுமுகம் அப்படிங்கிற விருதை OPS கொடுத்துடலாம்.
ஓஹோ.
எப்ப அந்த காவி துண்டை வாங்கி கழுத்துல ஸ்டீலா போட்டாரோ அப்பவே தெரிஞ்சு வச்சிருக்க ரூட் எங்க அப்படின்னு.
ஆ. ம்.
ஏன்னா அதிமுக வந்து விரட்டியே அடிச்சிருவாங்கிறத புரிஞ்சுதான் இருக்காரு மனுஷன்.
ம். ஆறு முகமா? ஒண்ணு ஒரு ஒரு முகமா வரும்னு நினைக்கிறேன் அடுத்தடுத்து. ஜெயக்குமார் வேற சொல்லியிருக்காருல்ல, இடத்துக்கு ஏத்த மாதிரி முகத்தை மாத்திக்குவாருன்னு. அதனால கரெக்டா தான் இருக்கும்.
ஆமா,
அவதார் ஆறுமுகம்,
அதான் அவார்டு ஆறுமுகம், ஆஹ் அவதார ஆறுமுகம் எல்லாம் ஆவாவா இருக்கனால மூளை கன்ஃபியூஸ் ஆகுது.
அவதார் ஆறுமுகம். அவ- ஆமா, அவதார் அவதார் ஆறுமுகம் அவார்டு.
ஓகே, அதேதான் அதேதான்.
ஆ.
நாளைக்கு அவதார் பார்க்க போறீங்களா?
பார்ப்போம், சேர்ந்து பார்ப்போம்.
சரி, ஓகே, பார்த்துட்டு மக்கள்கிட்ட சொல்லுவோம்.
ஆ. ஆ, சொல்லுவோம்.
ஏன்னா ஜேம்ஸ் கேமரூனுடைய படமா இல்லையா, உலகம் முழுக்க எல்லா ரசிகர்களும் தீரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த படம் வரத்துக்காக.
ஆமா. ம்.
ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து நல்லா ஸ்கூல் படிக்கிறப்ப வந்தது.
யார் நீங்க?
ஐயோ உண்மைதான் சொல்றேன்.
நீங்க ஸ்கூல் படிக்கும் போதா? நீங்க இங்க வேலைக்கு சேர்ந்தப்போ அந்த படம் தானே அது?
ஐயோப்பா கம்முன்னு இருப்பா, ஏப்பா நிஜமாதான்ப்பா சொல்றேன்.
சரி, ஏதோ சொல்றீங்க, நம்பி ஆக நம்ப வேண்டியதா இருக்கு.
ஓகே, லேசா விளையாடி வந்ததுக்கு இப்படியா? ஓகே, நன்றி, வணக்கம்.
ஆ, நன்றி.